நிகரேது நிகரேது தென்பாண்டி சிங்கம் நம் ஐயாவுக்கிணை ஏதப்பா. நினைவோடும் கனவோடு மறவாத மாவீரன் தேவரின் புகழ்வாரப்பா. சாதி மதங்கள தாண்டிய மாயானி நீதிமகள் வந்து கும்பிடுவா. போதுமறை அந்த வள்ளுவானால் களைவாணியும் பிள்ளையார் கும்பிடுவார். நிகரேது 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 தென்பாண்டி சிங்கம் நம் ஐயாவுக்கிணை ஏதப்பா. நினைவோடும் கனவோடு மறவாத மாவீரன் தேவரின் புகழ்வாரப்பா. கட்டிய ஆடையில் வெள்ளையப்பா தேவ சுத்தமான முது வெள்ளையப்பா. கட்டிய ஆடையில் வெள்ளையப்பா தேவ சுத்தமான முது வெள்ளையப்பா. தென்பாண்டி சீமைக்கு அவரே அதிகாரி, அன்பான பொருளாகி அன்ப விவகாரி. அவரே என்று என்று மனதில் தானம் பண்ணு உன்னாலே ஒன்றாகும் இந்த மண்ணு. நிகரேது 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 தென்பாண்டி சிங்கம் நம் ஐயாவுக்கிணை ஏதப்பா. நினைவோடும் கனவோடு மறவாத மாவீரன் தேவரின் புகழ்வாரப்பா. செந்திலாரி முக வேளவர்க்கும் நல்ல செந்தமிழ் பாடிய பாவலுக்கும். செந்திலாரி முக வேளவர்க்கும் நல்ல செந்தமிழ் பாடிய பாவலுக்கும். அன்பான ஒரு பிள்ளை ஆனாலும் பெரியல்லை தமிழை நாம சொந்த வாசம் பிள்ளை. அன்பான ஒரு பிள்ளை ஆனாலும் பெரியல்லை தமிழை நாம சொந்த வாசம் பிள்ளை. மேடையில் அவர் பேச்சு துப்பாக்கி குண்டு. மேடையில் அவர் பேச்சு துப்பாக்கி குண்டு. எறும்புக்கும் சிங்கம் கருணையை உண்டு. அவரை என்ன என்று மனதில் தானம் பண்ணு உன்னாலே ஒன்றாகும் இந்த மண்ணு. நிகரேது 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 தென்பாண்டி சிங்கம் நம் ஐயாவுக்கிணை ஏதப்பா. நினைவோடும் கனவோடும் மறவாத மாவீரன் தேவரின் புகழ்வாரப்பா. சாதி மதங்களை தாண்டிய மாஞானி நீதிமகள் வந்து கும்பிடுவா. போதுமறை அந்த வள்ளுவானால் கலை வாணியும் பிள்ளையார் கும்பிடுவா. நிகரேது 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 தென்பாண்டி சிங்கம் நம் ஐயாவுக்கு ஏதப்பா.
நினைவோடும் கனவோடும் மரவாத மாவீரன் தேவடி போல் வாழப்பா. பாடலை பாராட்டி அன்பில் செய்த அன்போடு அவர்களுடைய கிளைக்குழு சர்வே தெரிவித்துக் கொள்கிறேன். தேசமட்டும் தலைவரடி, தேவர் மகன் தெய்வமாக வாழ்ந்தாரடி. தென்னகத்து சீமையிலே, தென்னகத்து சீமையிலே தேரோடு வீதியில தெய்வம் யாரு? தேசமொத்த தலைவரடி, தேசமொத்த தலைவரடி, தேவர் மகன் தெய்வமாக வாழ்ந்தாரடி. தென்னகத்து சீமையிலே, தென்னகத்து சீமையிலே தேரோடு வீதியில தெய்வம் யாரு? தெய்வம் யாரு கூறு தேவரையாவோட பேரு. தெய்வம் யாரு கூறு தேவரையாவோட பேரு. பசுமணி கண்டெடுத்த பார்ப்புகளை வேந்தரடி, பசுமணி கண்டெடுத்த பார்ப்புகளை வேந்தரடி, பாராள சீமையெல்லாம் முன்னடி, பாராள சீமையெல்லாம் முன்னடி. எங்கே என்று தேவர் மகன், தேவர் மகன் எங்கே என்று தேடு அவர் புகழ நீ பாடு. எங்கே என்று தேடு அவர் புகழ நீ பாடு. உக்கிரவனை பெற்றெடுத்த உத்தமரா தேவரடி, உக்கிரவாணி உக்கிரவாணி பெற்றெடுத்த உத்தமரா தேவரடி, ஊருக்கு உழைத்தாரடி உலகம் போட்டு முன்னடி, ஊருக்கு உழைத்தாரடி உலகம் போட்டு முன்னடி. எங்கே என்று தேவர் மகன் இங்கே என்று தேடு அவர் நீ பாடு, எங்கே என்று தேடு அவர் புகழ நீ பாடு. தேசத்துக்கு போடுபட்ட வீதியிலே ஆடி அடி, தேசத்துக்கு போடுபட்ட வீதியிலே ஆடி அடி, தேட கிடைக்காத மாபெரும் வீரனடி, தேட கிடைக்காத மாபெரும் வீரனடி. இங்கே என்று தேவர் மகன் இங்கே என்று தேடு அவர் புகழ நீ பாடு, இங்கே என்று தேடு அவர் புகழ நீ பாடு. முக்குளத்தில் கண்டெடுத்த முத்துராமலிங்கமணி, முக்குளத்தில் கண்டெடுத்த முத்துராமலிங்கமணி, மூவேந்தர் போற்றுகின்ற முருகனாக வந்தோரடி, மூவேந்தர் போற்றுகின்ற முத்துராமலிங்கமணி. இங்கே என்று தேவர் மகன் இங்கே என்று தேடு அவர் புகழ நீ பாடு, இங்கே என்று தேடு அவர் புகழ நீ பாடு. தேசமுத்த தலைவரடி தேவர் மகன் தெய்வமாக வாழ்ந்தாரடி, தென்னகத்தில் சீமையிலே தேரோடு வீதியிலே, தென்னகத்தில் சீமையிலே தேரோடு வீதியிலே, தெய்வம் யாரு அந்த தெய்வம் யாரு குரு தேவரையாவோட பேரு, தெய்வம் யாரு குரு தேவரையாவோட பேரு. பாடலை பாராட்டி அன்பளிப்பு செய்த அன்பு தம்பி அவர்கள் என்னுடைய சிறப்பாக என்னுடைய கலைக்கரசர் நன்மையை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம்.
வந்துட்டேன்,
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாங்க நிக்காதீங்க.
வாங்க வாங்க உக்காருங்க, வந்தாங்க நினைக்காதீங்க.
வாங்க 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 உட்காருங்க, வந்தாங்க நிக்காதீங்க. பாறைய விட்டு விலகி பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
பாதையை விட்டு விலகி நீங்க பக்குவமா உட்காருங்க உட்காருங்க.
செஞ்சவனே உடிமாட்டி செந்தமலால் இசை கூட்டி பரவல அற சொல்லி பாட்டு பாடி ஆட்டமாட கோமதி வந்துட்டேன், குத்து நானும் வந்துட்டேன், கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன்.
பாட்டு சிக்குட்டி சொல்லி அந்த மாதிரி ஆட்டமாடி
கொள்ளடி போல் அடிக்கட்டும், கூட்டுக்களவடி சேரட்டும், தண்ணியை போட்டு ஆடட்டும், பூந்தோட தொலையட்டும்.
அடிக்கட்டும்
நம்ம இருக்குது அதனால நம்ம வாழ்க்கை கலையாடு நாடகத்துக்கு நம்ம யாரு வேணுமுங்க. கோமலி வந்துட்டேன், குத்து நானும் வந்துட்டேன், கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன், தந்துட்டேன் தந்துட்டேன் தந்துட்டேன். அப்படி பக்கம் மேல சூப்பர். அருமையான முறையில் பேரன்பர்கள் சார்ந்து பெரியோர்கள் அனைவருக்கும், பெற்றெடுத்த எனது அன்பு சார்ந்த என்னை பெத்த ஆத்தா தாய்மார்கள் அனைவருக்கும், உடன் பிறவாத சகோதர சகோதரி அனைவருக்கும், வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளம் சிங்கங்களுக்கும், காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி இந்த மண்ணையெல்லாம் பொன்னாக மாற்றக்கூடிய எனது அன்பு சார்ந்து விவசாய பெருங்குடி மக்களுக்கும், நாடு ஓட்டுகின்ற பெருந்தலைவர்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியாளர் அனைவருக்கும், நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கும் மாபெரும் அன்பு சார்ந்த கிராமத்தார்களுக்கும், இந்த நாடகத்துக்கான வருகை தந்துள்ள சுற்று வட்டார நாடக கலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும், நாங்கள் நடத்தி கொண்டிருக்கும் இந்த நாடகத்தில் எங்கேயும் அறியாமல் சொற்குற்றம், பொற்குற்றம், இசைக்குற்றம், மசைக்குற்றம், காளிகள் குற்றம் ஆகிய எந்த ஒரு குற்றம் இருந்தாலும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை கைவிண்டு ஆயிரமோ ஐயாயிரமோ எவ்வளவு தப்பு செஞ்சாலும் இன்னைக்கு யாரும் தப்பு செய்யற ஆள்லாம் வரல.
ஆமா.
அதனால நீங்க தைரியமா உட்கார்ந்து நாடகத்தை பார்க்கலாம். ஏன்னா சில பேருக்கு சில தவறை தெரிஞ்சே செய்வேன்,
தெரிஞ்சு செய்யறது
சில பேர் தெரியாம செய்வேன்.
தெரியாம.
நம்ம தப்பு தப்பா ஒரு தப்பு பண்ணினாலும், பண்ற தப்பு தப்பாவே இருந்தாலும், அது தப்பாவே தெரிஞ்சாலும் தப்பு தப்பு தானே.
இப்பதான் இறங்கி வந்து செகல சேர்த்து ஒரு அப்பு விட போறேன்.
என்னங்க
என்னதான் சொல்றேன், மறுபடியும் சொல்லுங்க பார்க்கலாம். மறுபடியும் சொல்லிடு.
தப்பு தப்பா ஒரு தப்பு பண்ணாலும், பண்ற தப்பு தப்பாவே இருந்தாலும், அது தப்பாவே தெரிஞ்சாலும் தப்பு தப்பு தானே.
சரி
அப்படி சொல்ற சேலமனே.
அப்படி எப்படி தப்பு தப்பா பேசுறேன்னா இப்படி சொன்னா தானே பப்புனுக்காரன் தப்பு தப்பா போடுறேன் சொல்றதுக்கு.
விவசாயம்.
அப்படி இல்லைங்க, நாடகம் நல்லது ஒரு நாடகம். இந்த நாடகத்துல இந்த முதல்ல இந்த நாடகத்துக்கு ஏன் நாடகம்னு பேர் வச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்.
சொல்லு பார்க்கலாம்.
நாடு கூட்டல் அகம். இந்த நாட்டில் உள்ள கருத்துக்களை உள்ளம்பட பேசக்கூடிய ஒரே ஒரு மேடை இந்த நாடக மேடை மட்டும்தானா.
அம்மா கண்டிப்பா.
எதை பத்தியும் பேசலாம், அரசியலை பத்தி பேசலாம், இதிகாசம் பத்தி பேசலாம், புராணம் பத்தி பேசலாம், எல்லாத்தையும் பேசலாம். இந்த நாடகத்துல சில கருத்துக்கள்லாம் இருக்கு சித்தப்பு.
சரி,
என்னப்ப உள்ள கருத்து இல்லப்பா, என்ன உள்ள லைட்டா கட்டி விட்டுருக்காங்க கருத்து பார்த்துக்க. அப்படி இல்ல ராசா, மனுஷனா பிறந்துட்டாலே ஒரே ஒரு குணம் மட்டும் இருக்கு பாத்தீங்களா?
என்ன என்ன?
ஆசை இருக்கலாம்.
ஆமா, அது பேராசை.
ஆசை அதிகமா போச்சுன்னா அது பேராசை பாரு. மனுஷனுக்கு வரக்கூடாத ஒரே ஒரு ஆசை என்ன தெரியுமா? பேராசை. மனுஷனுக்கு மனுஷன் போறாம படாத விஷயம் ஒன்னே ஒண்ணுதான்.
என்ன?
நல்லா கவனிச்சு பாருங்க, ஒன்னே ஒண்ணுதான்.
ஏய், போற படாத ஒண்ணு இருக்கா? என்ன?
எழுத்த வீட்டுக்காரன் பைக் வாங்கிட்டா நம்ம ஒரு சைக்கிளாவது வாங்கணும்னு நினைக்கிறோம்.
இருக்கலாம்
அவன் கார் வாங்கிட்டா நம்ம ஒரு புல்லட்டாவது வாங்கணும்னு நினைக்கிறோம்.
இருக்கலாம்.
அவன் ஒரு வீடு கட்டிட்டா நம்ம ஒரு சீட்டு வீடாவது போட்டு வாங்கணும்னு நினைக்கிறோம்.
ஆசை.
மனுஷனுக்கு மனுஷன் பொறாமை இருக்கத்தான் செய்யுது. ஆனா மனுஷனுக்கு மனுஷன் பொறாமையே படாத விஷயம் ஒன்னே ஒண்ணுதான்.
என்ன தேவி இது?
அது என்ன தெரியுங்களா?
என்ன?
அதுதான் மரணம்.
ஓ
அவன் வீட்டுல ஒண்ணு நடந்து வச்சு நம்ம வீட்டுல நடக்கவே கூடாதுன்னு தான் நினைப்போம்.
ஓ
ஏன் தெரியுமா? இங்க மட்டும்தான் உசுறு. நல்லா கவனிச்சு பாத்தீங்களா?
ஆ
அடுத்த வீட்டுல ஒருத்தன் செத்து போனா அதை பேயும்போம்.
ஆமா.
நம்ம வீட்டுல ஒருத்தன் செத்து போனா அதை சாமிம்போம். இப்படித்தான் அங்க ஒண்ணு நடந்தா வேற மாதிரி, இங்க ஒண்ணு நடந்தா வேற மாதிரி, இப்படித்தான் மாறி மாறி போயிட்டே இருக்கும். என்னங்க மாறி மாறி போயிட்டே தான் இருக்கணும்.
ம்
சரி, நான் கேட்கிறேன், இந்த நாடகம் நல்ல நாடகம்.
சரி.
கோவில் திருவிழாக்காரி நாடகம் வச்சிருக்காங்க.
ஆ
ஆனா இன்னைக்கு நடக்கின்ற நாடகம் திருமணம். என்னங்க எப்பேற்பட்ட திருமணம்!
அம்மா, திருமணத்திற்கு
வீரபாண்டியன் ஐயாவோட குடும்பத்தார் அவர்கள் இல்ல திருமண விழாவிற்கு சிறப்பான முறையில் நல்லதொரு முறையில் இன்று நாடகம். இந்த நாடகத்துல ஒரு கதை சொல்லுவாங்க.
சொல்லியா பார்க்கலாம்.
இப்படித்தான் ஒரு வீட்டுக்கு அப்பனும் மகனும் சேர்ந்து செய்முறை செய்ய போயிருக்காங்க கல்யாண வீட்டுக்கு.
ம் சரி.
இன்னைக்கு நம்ம போனோமே அங்க சிலைமாத்தி வீட்டுக்கு, அதே போல அப்பனும் மகனும் சேர்ந்து செய்முறை செய்ய ஒரு வீட்டுக்கு போயிருக்காங்க.
ஆ ஆ சரி, நல்ல நல்ல விஷயம் தானே.
அங்க தாலியை கட்டின உடனே கல்யாண பொண்ணு ஒப்பாரி வச்சு அழுதுட்டு இருக்குது.
எதுக்குடா அது?
இந்த 10 வயசு பையனுக்கு சந்தேகம் கிளம்பிருச்சு.
என்ன?
அவன் அப்பனை சுரண்டி இருக்கான்.
ஆ
எப்பா எப்பா என்னடா அங்க வாருப்பா, அந்த பொண்ணு கல்யாணம் முடிச்ச உடனே அழுகுதுன்னு இருக்கான்.
சரி.
அப்பதான் அவங்க அப்பா அந்த பையனுக்கு புரியுற மாதிரி சொன்னாரா, ஏ தம்பி, அந்த பொண்ணு எதுக்கு அழுது தெரியுமா?
ம் ஏன்
எதுக்குப்பா அழுகுது? தான் குடும்பத்தை விட்டு பிரிய போறமே அப்படின்ற பிரிவை தாங்காம அழுகுதுறான்னு சொல்லி முடிச்சிட்டாரு.
உண்மைதானே?
அப்படி சென்டிமெண்ட் மூமெண்ட் அழுகுறான்ட்டாரு. இந்த பையனுக்கு புரிஞ்சுக்கிச்சு. உடனே அடுத்த கேள்வியை கேட்கிறியா, சரிப்பா அந்த பொண்ணு அழுததுக்கு விளக்கம் சொல்லிட்டீங்க, மாப்பிள்ளக்காரன் மட்டும் அழுகாமே இருக்காரு ஏன்னு கேட்க.
சரி.
அப்பதான் அப்ப சொன்னாரா, அவன் இப்பதானே 3 முடிச்சு போட்டிருக்கான், அவன் நாளைல இருந்தா அழுக ஆரம்பிப்பான் இருக்கான். இப்படித்தான் நிறைய பேர் தெரியாது.
ஆனா நீ நம்ம போனதுல நான் மட்டும் அழுகவே இல்லை.
ஏன்
ஏன்னா நீங்க கூட காலியா வந்தீங்க, நான் மசையோட வந்தேன்.
நீ ஒரு பொண்டாட்டி கட்டாதான் உனக்கு அழுக வர போகுது. நீ தான் ஊருக்கு ஒரு பொண்டாட்டி கட்டியடா. அப்படி இல்லை சித்தப்பு, வாழ்க்கையில எல்லா பேருமே சந்தோஷமா இருக்கணும். இப்ப நான் ஒரு உங்களை தப்பா ஒண்ணும் சொல்லல. என்னடா பப்புனுக்கார வந்தோடனே கல்யாணத்தை பத்தி பேச யாரும் நினைக்க வேணாம். இங்க ஃபுல்லாமே பெரியவங்க தான் உட்காந்துருக்கீங்க. இப்ப நான் பப்புனுக்காரனா கேட்காம உங்க குடும்பத்துல ஒருத்தனா நினைச்சு கேட்கிறேன். ஏக்கா ஏத்தா, நான் ஒரே ஒரு சின்ன பழமொழி மட்டும் சொல்றேன். இந்த பழமொழிக்கு அடுத்த வரியை மட்டும் நீங்க சொன்னா போதும்.
எங்க சொல்லு
உங்களுக்கு தெரிஞ்ச பழமொழி என்னப்போ நீங்களும் சொல்லலாம். நல்லா கவனிங்க.
கேளியா?
மனைவி அமைவதெல்லாம் என்னப்பு ஒரு ஆள் தான் சொல்றாரு, மத்தாலும் சும்மா உட்காந்துருக்கீங்க.
சொல்லிட்டேன், இறைவன் கொடுத்த வரம்.
அவங்க எல்லாம் கவனிக்கிறாங்க தம்பி. ஆமா
இப்ப நல்லா கோரத்தை சொல்லுங்க பாப்போம்.
மறுபடியும் கேளு.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். நான் கேட்கிறேன், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்ன்றீங்களே, அப்ப புருஷன் அமையெல்லாம் யாரு புரோக்கர் கொடுக்குற வரமா?
ஆமா. சரி
நம்மளை இழுச்சா அப்படிதாரா? ஏன்னா ஆம்பளை பத்தி யாரை பார்த்தாலும் மட்டமாவே நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஆண்கள்லாம் தியாகிகள். என்னைக்கு ஒரு கழுத்துல 3 முடிச்சு போட்டு தொலைச்சோமோ முடிஞ்சு. அதனால ஆசை 60 நாள், மோகம் 30 நாள், கட்டிய மனைவி கண்கண்ட தெய்வம். நான் விளையாட்டுக்கு தான் சொல்றேன், யாரும் தப்பா நினைச்சுக்கிறாதீங்க.
சொல்லியா?
நான் வந்து என் கட்டின பொண்டாட்டி மேல துடியான பாசம் வச்சேன்.
உண்மையிலே உன் பொண்டாட்டி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்டா.
செருப்பு பிஞ்சு ஓம்டா.
டேய்.
மருமகடா,
ஏன் பொண்டாட்டிய உனக்கு எதுக்குடா பிடிக்கணும்?
மருமகடா மகனே.
அப்ப ஒழுக்கமா பேசுவாங்க. சித்தப்பு, கட்டின பொண்டாட்டி கண்கண்ட தெய்வம்னு ஏன் சொல்லி வச்சாங்க?
மகனே ஏ சொல்லு.
பழமொழியே இருக்கு. கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது, கொழுந்தியா இல்லாத வீட்டுல பொண்ணு எடுக்கவே கூடாது,
ஆமா
ஒயின் ஷாப் இல்லாத ஊர்ல இருக்க விடான்னு இருக்காங்கடா
ஆரம்பிச்சாண்டா.
நாடகத்துக்கு போடவே முத கூடாது. ஒயின் ஷாப் இல்லாத ஊர்ல இருக்க கூடாதா அப்படி இல்ல சித்தப்பு.
டேய் அப்படி இல்ல பழமொழி என்ன சொல்ற?
இன்னைக்கு கல்யாணம் முடிச்சவங்களுக்கு மட்டும்தான் அந்த வழி தெரியும்.
என்ன
கல்யாணம் பண்ண செலவை விட வர்ற ஆளுக்கு சரக்கு வாங்கி கொடுத்த செலவு தான் பிச்சு இருந்திருக்கான்.
சில ஊர்ல குழந்தையா என்ன பண்ணுவேன்?
தம்பி.
ஏன் நாங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், 10க்கு 10 பேனர் அடிச்சு அதுல 30 பேர் போட்டா போட்டுருவாங்க.
சரி. ஆமா.
தலைக்கு ஒரு கோட்டு மணிக்கு மட்டும் ஒரு கோட்டு 100 ரூபா ஆச்சாலும் 30,000 3000 தொழில் முடிச்சு போயிருவேன். இந்த பேனரே 1500 அடிச்சிருந்துருப்பேன்.
சரி.
3000 பொண்ணு வீட்டு கராட்டி மாப்பிள்ளை கட்டி போட்டு என்ன செய்ய செஞ்சு நக்க போற
அதுக்கு தம்பி அப்பவே சொல்லியிருக்காங்க, கல்யாணத்தை பண்ணிப்பாரு, வீட்டை கட்டிப்பாரு.
என்ன? இது சூப்பர். இதுல ஒரு ஆளு தெரியுமா பாத்திருக்கியா? நல்லா அந்த வீட்டுல கறியும் சோறுனா முண்டை 2000 கொண்டுகிட்டு வருவியா?
ஆமா
எப்படி சரக்கு இருக்கு கறி தரத்துட்டு போய் நிமிஷரா படுக்கலாம்னு சாம்பார் சோறை போட்டாங்கன்னா இந்த 2000 தண்ணியை போட்டு இந்த முட்டை பஸ் ஸ்டாண்ட்ல படுத்துட்டு வீடியோ கால வீட்டுக்கு போய் செய்முறை செஞ்சுட்டே வருவியா?
ஆவிர மாதிரி பண்ணா
இப்படித்தான் நிறைய
ஆவிர மாதிரி
வீட்டுல கூத்து நடக்குது. ஆனா என் வீட்லயும் தான் பண்ணாங்க அவரு.
என்ன பண்ணாங்க?
நானும் என் பொண்டாட்டிய காதலிச்சுதாக கல்யாணம் பண்ணுனேன்.
சரி,
என் பொண்டாட்டி காதலிக்கிறப்ப எங்க வேலை பார்த்தா தெரியுமா?
எங்க நீங்க எப்படி லைன் கொடுத்தீங்க?
செல்போன் கடையில வேலை பார்த்தா. நான் டெய்லி ரீசார்ஜ், அப்ப கார்டு சுரண்ட கார்டு தானே, அந்த சுரண்ட கார்டு வாங்க டெய்லி 10 10 ரூபா கொண்டுகிட்டு போவேன்.
ஆமா சரி.
அவளை பாக்குறதுக்காண்டியே. அப்படியே அவளை பாக்குறப்ப என் மனசுக்குள்ள பட்டாம்பூச்சியா பறக்கும்.
ஏய் அது காக்காரா?
இல்ல அது ஒரு பறவை தானே.
அது பறவை பட்டாம்பூச்சியா பறக்கும்.
சரி சரி.
இப்ப அதே பிள்ளைய கல்யாணம் முடிச்சு வீட்டுல வச்சிருக்கேன், இன்னமும் என் வீட்டுல பறக்குது.
என்ன பட்டாம்பூச்சியா?
பட்டாம்பூச்சியா?
பண்டை மாத்திரம் பறக்குதா, எடுத்துக்கிட்டு வத்து வத்து அடிக்கிறா.
என்னடா பொண்டாட்டிய பெத்து வச்சிருக்க விளங்காதவள.
என்னப்பா
பொண்டாட்டினா மிரட்டி வைக்கணும்டா தம்பி.
பொண்டாட்டி எப்படி மிரட்டுவ? என்ன
நான் எல்லாம் நாடகத்துக்கு கிளம்பி வந்துட்டேன்னா போதும், என் பொண்டாட்டி திரு திரு திருன்னு ஓடியாந்து ஏய் என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி நல்பல கருத்தலான்னு சொல்லி சுப்பிரபாதம் பாடித்தாண்டா நாடகத்துக்கே அனுப்புவா என் ஒரிஜினல் பொண்டாட்டி.
என்ன என்ன செருப்பு எடுக்குமா? ஓ பொண்டாட்டி சுப்பிரபாதம் பாடி.
ஆனா ஆமா ஆமா சொல்லியா.
ஏய் நிப்பாட்டுப்பா. உன் பொண்டாட்டிய பத்தி
அப்ப என் கட்டியை கொடு.
ஹலோ, உன் பொண்டாட்டிய பத்தி எனக்கு தெரியுமுங்க. எங்க அண்ணன் எனக்கு காது ஊத்துனா மாலை வீடுக்கு போனேன்,
அம்மா அம்மா
எதுக்கு?
வீடு தெரியல.
சரி.
அப்பதான் ஒரு அக்கா வாசல்ல குனிஞ்சு கூட்டிக்கு இருந்துச்சு.
டேய்
அக்கா இங்க ஆல்ரெடி வாசிக்கிற சரவணகுமார் வீடு எதுக்கான்னு கேட்டேன்.
சரி.
அந்த போஸ்ட் மரத்துக்கு நேரம் போ தம்பி, ஒரு வீட்டுல சுப்பிரவாதம் பாடிக்கு இருக்கு, அதுதான் சரவணகுமார் வீடு இருந்துச்சு.
ஏண்டா இந்த புளி மரத்து வீடு
இப்ப உண்மைதானடா அது?
ஆமா,
அது எங்க பெரியம்மா வீடு. என்ன தப்பு? பச்சை மண்ணு போய் சொல்லுமாடா.
நானும் அதே போல போஸ்ட் மரத்துக்கிட்ட பத்திரிகையோட போனேன்.
சரி,
அதே போல அவன் வீட்டுல சுப்பிரவாதம் பாடுச்சு.
பரவாயில்ல.
என்ன ஒரு கொடுமை!
என்ன
எல்லா கோயிலையும் சுப்பிரவாதம் எப்படி படிக்கும்?
எப்படி சொல்லு?
எப்படி படிக்கும்? கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரபத்பதே உத்திட்ட நரதா தூவம் கௌசல்யம் தெய்வ மாந்திரிகம்.
ஐயா,
தம்பி அப்படியே என்னுடைய மனைவி வாய்ஸ் மாதிரியே இருக்கு.
ஆஹா, சரி,
இப்படித்தான் கோயில்ல படிக்கும். ஆனா வீட்டுல உன் பொண்டாட்டி எப்படி படிச்சு தெரியுமா?
எப்படி?
ஆனா கோத்தாங்கம்மா வேலைக்கு போல ஆனா உதுத்தவள
இதுதான் அவனுக்கு சுப்பிரபாதம்.
தொழில் வேற, வழக்க வழக்க வேற.
அப்படி இல்லைங்க.
எச்சச்ச எச்சச்ச
நீ மூடு, நீ எதை வேலை பார்க்க தெரியா? அதனால ஏன்னு தெரியுங்களா, வாழ்க்கையில பல பேருக்கு பல சூழ்நிலை பல பிரச்சனை வரலாம். வாழ்க்கையில பிரச்சனை வரலாம். ஆனா பிரச்சனையே வாழ்க்கையா வந்தா சமாளிக்க முடியுமா?
முடியுமா?
இப்படித்தான் ஒரு பையன் இப்ப ஸ்கூல்ல நல்லா படிச்சிருந்திருக்கா சித்தப்பா, நல்லா படிச்சிருக்கான்.
சரி.
அவன் எத்தனாவது நினைக்கிற வெறும் ஒன்னாவதே படிச்சிருந்திருக்கான். அந்த வாத்தியாரு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் கொஞ்சம் கவனிங்கப்பா, இன்னைக்கு உங்களுக்கு 1ல இருந்து 10 வரைக்கும் பாடம் நடத்தலாம்னு இருக்கேன். அப்பதான் வாத்தியார் சொன்னாரு, 2க்கு அடுத்து என்னன்னு கேட்க ஒருத்தர் டப்புன்னு எழுந்திரிச்சிட்டான். சார் 2க்கு அடுத்து 3ன்னு இருக்கான். என்னடா உடனே சொல்றாடா 2க்கு அடுத்து 3ன்னு. சரி பிரில்லியன்ட், உட்காரு உட்காருட்டாரு. இப்ப கேட்கிறேன் 5க்கு அடுத்து எத்தனை? மறுபடியும் அதே பையன் எந்திரிச்சு சார் 6 சார் இருக்கான். எப்படி டக்குன்னு சொல்ற? எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு சார். பரவாயில்லடா, இப்படி எல்லா அப்பனும் சொல்லி கொடுத்துட்டா வாத்தியார்கள் கொஞ்சம் வேலை கம்மின்னு இருக்காரு. எங்க இப்ப சொல்லு 8க்கு முன்னாடி என்ன வரும் இருக்காரு. சார் 7 சார் இருக்கான். பிச்சுட்டடா ஒப்ப பிரில்லியன்டா. யாரா சொல்லி கொடுத்தா? எங்க அப்பா தான் சொல்லி கொடுத்தாரு.
சரி
சரி 9க்கு அடுத்து எத்தனைடா? சார் 10 சார் இருக்கான். இப்படியே வாத்தியாருக்கு கண்ணீர் வந்துருச்சு.
ஆனந்த கண்ணி.
இப்படி படிக்கிறடா. சரி இப்ப சொல்லு 10க்கு மேல என்ன வரும்டா? 10க்கு மேல நம்ம ஆளு சொல்லிருக்கான் சார் 10க்கு மேல ஆசு கிங்கு குயினு சாக்கி சோக்கர் இருக்கான்.
சரி.
டேய் இதெல்லாம்
முண்ட சீட்டார சொல்லி கொடுத்துருக்காங்கடா. இப்படி பிள்ளை இருந்தா வழங்குமா?
நம்ம குலுக்கு சீட்டுல விளையாண்டா.
நீ மூடு, ஏதோ பேசுற பையா. அதனால நான் வந்திருக்க வேலை சொல்லணும்ல.
ஓகே.
ஆமா, தெய்வீக திருமணம் வணங்கி விட்டு நம்ம கதைப்படிய சார். கள்ளர் மறவர் அகமுடையர் கடவுள் தான் ஐயா, அவர் கந்தனருள் பெற்ற எங்கள் தேவர் தான் ஐயா.
கள்ளமடவர் அகமுடையோர் கடவுள் தானையா, கந்தனர்கள் பற்றி எங்கள் தேவர் தானையா.
கள்ளர் மறவர் அகமுடையர் கடவுள் தானையா, அவர் கந்தனருள் பெற்ற எங்கள் தேவர் தானையா. வரலாறு போற்றும் எங்கள் தலைவர் தானையா.
வரலாறு போற்றுகின்ற தலைவர்தானையா.
வரலாறு போற்றும் எங்கள் தலைவர் தானையா. அவர் வாழ்க்கையே தெய்வீக பிறப்பு தானையா. தேவர் வாழ்க்கையே தெய்வீக பிறப்பு தானையா. கள்ளர் மறவர் அகமுடையர் கடவுள் தானையா.
கடவுள்தானையா.
அவர் கந்தனருள் பெற்ற எங்கள் தேவர் தானையா. பஞ்சமெல்லாம் நெஞ்சம் கொண்டா தேவர் தானையா. இந்த வையகமும் போற்றும் எங்கள் தலைவர் யாரையா?
பஞ்சமில்லா நெஞ்சம் கொண்ட தேவர்தானையா. இந்த வையகமே போற்றுகின்ற தலைவர்தானையா.
இந்த வையகமும் போற்றும் எங்கள் தலைவர் தானையா. வரலாறு கண்டெடுத்த தங்கம் தானையா.
வரலாறு கண்டளித்த தலைவர்தானையா.
வரலாறு கண்டெடுத்த தலைவர் தானையா. அவர் வாழ்க்கையே தெய்வீக பிறப்பு தானையா. தேவர் வாழ்க்கையே தெய்வீக பிறப்பு தானையா. கள்ளர் மறவர் அகமுடையர் கடவுள் தானையா. அவர் கந்தனருள் பெற்ற எங்கள் தேவர் தானையா. பிறந்த அன்றே இறந்த நல் பேரறிவாளர் நேதாஜி உடனிருந்து பித்தனாக வாழ்ந்து வந்தவர். பிறந்த அன்றே இறந்த நல் பேரறிவாளர் நேதாஜி உடனிருந்து பித்தனாக வாழ்ந்து வந்தவர். எக்குலமோ போற்றுமெங்கள் தேவர் மகானே.
எக்குலமும் போற்றுகின்ற தேவர் மகனே.
எக்குலமோ போற்றுமெங்கள் தேவர் மகானே. அவர் முக்குலத்தில் பிறந்து வந்த தங்கம் தானையா. தேவர் முக்குலத்தில் பிறந்து வந்த தங்கம் தானையா. கள்ளர் மறவர் அகமுடைய கடவுள் தானையா.
கடவுள்தானையா.
அவர் கந்தனருள் பெற்ற எங்கள் தேவர் தானையா. ஊருக்காக உழைத்த அந்த உத்தமர் யாரையா? அவர் உக்கிரபாண்டி பெற்ற எடுத்த தேவர் தானையா. ஊருக்காக உழைத்த அந்த உத்தமர் யாரையா? அவர் உக்கிரபாண்டி பெற்ற எடுத்த தேவர் தானையா. அகிலமெல்லாம் வணங்கும் எங்கள் கடவுள் தானையா.
அகிலமெல்லாம் வணங்குகின்ற கடவுள்தானையா.
அகிலமெல்லாம் வணங்கும் எங்கள் கடவுள் தானையா. அவர் ஆப்பநாடு கண்டெடுத்த தங்கம் தானையா. தேவர் ஆப்பநாடு போற்றுகின்ற தங்கம் தானையா. கள்ளர் மறவர் அகமுடைய கடவுள் தானையா. அவர் கந்தனருள் பெற்ற எங்கள் தேவர் தானையா. அக்டோபர் 30 கூட்டம் கூடுதா. அங்கு பசும்பொன்னுக்கு பக்தர் கூட்டம் தேடி போகுது.
அக்டோபர் 30 கூட்டம் கூடுதாம், அந்த பசும்பொன்னுக்கு பக்தர் கூட்டம் தேடி போகுதாம். பால் குடங்கள் தேன் குடங்கள் ஆடி வருகுதாம்.
பாக்குடங்கள் தேன் குடங்கள் ஆடி வருகிறது.
பால் குடங்கள் தேன் குடங்கள் ஆடி வருகுதாம். எங்கள் பசும்பொன்னிலே பிறந்து வந்த சித்தருக்கு தான், எங்கள் பசும்பொன்னிலே பிறந்து வந்த சித்தருக்கு தான். கள்ளர் மறவர் அகமுடைய கடவுள் தானையா, அவர் கந்தனருள் பெற்ற எங்கள் தேவர் தானையா. வரலாறு போற்றும் எங்கள் தலைவர் தானையா, அவர் வாழ்க்கையை தெய்வீக பிறப்பு தானையா. கள்ளர் மறவர் அகமுடைய கடவுள் தானையா, அவர் கந்தன் அருள் பெற்ற எங்கள் தேவர் தானையா. சிறப்பான முறையில் அருமையாக பசும்பொன் கண்டெடுத்த, ஏன்னா எப்பேற்பட்ட அருமை ஐயா தேவரையா புகழை பாடினாலும் இந்த கதையில சில கதாபாத்திரங்கள் இருக்கிறாங்கல்ல, எல்லா பேரும் கூற வேண்டும். அதற்கு முன்னாடி சிறப்பான முறையில் அருமையாக பி பொன்னுசாமி தேவர் கணபதி அம்மாள் அவர்கள் மகனுமாகிய பி வீரபாண்டியன் நடத்தும், அவர் குடும்பத்தார் நடத்தும் சிறப்பான நாடகமாக இந்த சிறந்தோர் நாடகம் குகனை மணந்த குறிஞ்சி மலர் என்று சொல்லக்கூடிய கந்த பெருமானின் காதல் திருமணம்.
This is love story.
என்னப்பா?
அதைத்தான்டா இங்கிலீஷ்ல சொன்னேன்.
சரி சரி சரி, இது ஒரு காதல் கதை.
இங்க வர்றா என்னமோ எட்டி பாக்குது.
முருகப்பெருமானே வள்ளிய காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிருக்கார்.
ஓஹோ, நஹி பேட்டா.
காதலிக்கிறது தப்பா? காதலிக்கிறது தவறே கிடையாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆனா யாரு யார காதலிக்கிறது தெரியுமா?
யார காதலிக்கிறது?
தாலி கட்டிய பின்னாடி தான் பொண்டாட்டியை தான் காதலிக்க வேண்டும். நிறைய பேர் பொண்டாட்டியை காதலிங்கிறானா ஊர் பையன் பொண்டாட்டியவே விரட்டுறாங்க.
அது ஒரு மக்கள் சேவை.
விளக்கமாறு பிஞ்சு போகும்.
Okay, thank you.
அடுத்த பொண்டாட்டில அண்ணன் அக்கா தங்கச்சிக்கு சமம்.
அதை ஏன்டா காலையில வண்டியில ஏத்தி விட சொல்லல?
அது மக்கள் சேவை அது ஏவன
என்ன என்னப்பா
ஏப்பா அப்புறம் டோல்கேட்ல ஏட்ட வந்து ஏத்தி விட்ட?
அப்படி அப்படி பேசாதீங்கப்பா. வாழ்க்கையில சில பிரச்சனைகள் நம்மளை கண்டு ஒதுங்கும், சில பிரச்சனைகள் வாண்டடா வரும்.
ஒதுக்கு வருது.
எல்லாத்தையும் சமாளிக்க கத்துக்கிறணும். சமாளிக்க தெரியாதவன் சபைக்க வரக்கூடாதுன்னு இருக்கான்.
உண்மைதானே?
ஒரு பிரச்சனை கூட்டத்துல ஒரு எதிரி இருந்தா நம்ம வளர்றோம்னு அர்த்தம்.
சரி, ஆமா.
கூட்டமே எதிரியா இருந்தா நம்ம வளர்ந்துட்டோம்னு அர்த்தம்.
அப்புறம் அதியா
வளர வளர பல பிரச்சனை வரத்தான் செய்யும். வளர்ச்சிக்கு எல்லா பிரச்சனையும் ஒரு காரணம் தான். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் தெரியுங்களா?
என்ன அது?
இந்த நாடகம் ரொம்ப ஒரு புனிதமான நாடகம். முருகப்பெருமானே வள்ளிய காந்தர்வ மனம் கொண்டு காதலிச்சு கல்யாணம் முடிச்சிருக்கார். நானும் தான் காதலிச்சேன்.
என்ன சொல்றீங்க?
கட்டுன ஒண்டாட்டி நல்லா தான் இருந்தா.
அப்புறம் என்ன?
ஆனா வாழ்க்கையில சில பிரச்சனை வந்துச்சு.
என்ன பிரச்சனைடா?
எனக்கு வந்த ஒரே ஒரு பிரச்சனை ஒன்னே ஒண்ணுதான்.
என்ன?
என்ன, என் மாமியார் இருக்குமுண்டு கொஞ்சம் லூசு.
ஏய் தம்பி, இப்ப சொல்றேன், நான் உனக்கு சித்தப்பா வேணும்.
டேய்
ஆமாங்க.
மாமியாவுகளுக்கெல்லாம் அவளுகளுக்கும் ஒரு மரியாதை கொடுக்கணும்டா.
டேய்
என்னப்பா இங்க அருமையாக ஆறு மணி மிசைக்கின்ற அருமை பாசமிகு ஆருயிர் எனது மாமா, ராமநாதபுரம் சீமை முதுகுளத்தூர் வட்டம் கிராத்திற்கை மண்ணின் மைந்தனாக திகழக்கூடிய அன்பு மாமா எம்பி முருகன் அவர்களை பாராட்டி
டேய்
நல்லது,
எனது மாமியாலையும் சரவணகுமார் மாமியாலையும் அவருக்கு பொண்டாட்டியலாக தானம் பண்ணிக்கிறோம்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
டேய் மாமியாரையா?
சாப்பிடே
சாப்பிட்டு
ஏன்னா இது வரைக்கும் அண்ணன் சொன்ன அப்புறம் மாமாங்கிற ரெண்டு ஒருத்தவங்க.
இந்த லூசு முண்டைய ஒழிக்கிறதுக்கு
எல்லாம் மச்சான மாத்தி
அப்படிலாம் பேசாதீங்க. என்னைக்கு நாங்க உறுதுணையாக இருப்போம்.
என்னைக்கு என் மயனே மாப்பிள்ளை ஆயிட்டானோ.
நீ மூடுப்பா, உன் கதையெல்லாம் வேற மாதிரி போயிருக்கு.
நீ திறப்பா.
இந்த நல்ல ஒரு நாடகத்தில் சிறப்பான வேடத்தை தாங்கி நடிக்க காத்துக் கொண்டிருக்கும் நடிகை சிந்தாமணி எங்கு செல்ல வெற்றி மோசம் கொண்டிருக்கக்கூடிய சிறந்ததொரு முறையில் சென்னை தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினராகி எமது மதுரை தமிழ்நாடு நாடக சங்கத்தில் சிறப்பான முறையில் செயற்குழு உறுப்பினராக திகழக்கூடிய அன்பும் பண்பும் இருந்து நமது பெருமாள் தேவன்பட்டி மண்ணின் மைந்தனுமாகிய MA BEd அன்பு கூலிராஜன் அவர்கள் உங்கள் முன்னால் இவர்கள் முடியில் மிக சிறப்பாக வேலன் வேடன் விருத்தன் ஒருத்தர் அடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த